பாப்பா வந்து 479 மார்க் எடுத்திருந்தா. எயித்து தானே? ஓகே அக்கா, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க ப்ளீஸ். சரி, நான் டாட்டா. ஓகே சுதா. பேபி இல்லையா? இருக்காங்க, 2 பேர் இருக்காங்க. உனக்கு இனிமே வரக்கூடாது. ஓ ஐயோ, ரொம்ப நன்றி நன்றி நன்றி. காந்த கண்ணலி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க முருகன்? வணக்கம். டிஜிட்டல் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிட்டேம்மா. காலையில் மதியம் இனிமே தான் சாப்பிட்ணும். ஃபாலோ பண்ணுங்க ப்ளீஸ். சூப்பர் மார்க், நல்ல மார்க்கா? Thank you. எயித்தில் தான், 10th இல்லை. இன்னைக்கு சின்ன பாப்பாவுக்கு ரிசல்ட். ஓ, இன்னைக்கு உங்க சின்ன பொண்ணுக்கு ரிசல்ட்டா? ஓகே ஓகே, கண்டிப்பா மின்மினி. மட்டன் பிரியாணியும் சிக்கன் 65யும் வாங்கி தரேன். வாங்கி தரமாபடி சாப்பிட்றேன். ஓகே ஓகே, சாப்பிடுங்க. Please follow. மூக்குத்துனா செம்மையா இருக்குமா? Manikandan super. Okay okay, முடிக்கலான்னு பார்க்குறேன். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? Hi, how are you? Tamil நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கால் வலிக்கு, கால் வலிக்கு, வலிக்குது வலிக்குது, கால் வலிக்குது. அக்கா நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தமிழ். கார்த்திக் hi hi. ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க. இருந்தா என்ன பண்ண? வியூஸும் கம்மியாயிடுச்சு. ம் சரி, போயிட்டு தான் வேலையை பார்க்கலாமா? துணி துவைக்கணும். துணி துவைச்சி போட்டுட்டு. சரி, thank you Vicky.
இல்ல இல்ல, தூக்கம்லாம் வரல வரல வரல. உங்களுக்கு கல்யாணம் ஆகல, நான் காதல் பண்ணிருக்கேனா? பேட் பாய் அப்படிலாம் பண்ணுவீங்களா? ஓகே ஓகே. வணக்கம். மதிய சாப்பாடு ஆகிவிட்டதா? இல்ல பாலாஜி அண்ணா, இனிமேதான். என்ன ரிப்ளை பண்ண? லவ் you நல்லா கமெண்ட் போட்டுட்டு இருந்தீங்க, அப்புறம் திடீர்னு ஒரு மாதிரி கமெண்ட் பண்றீங்க. என்ன சொல்றது உங்களெல்லாம். Nagesh hi. Views with Vicky hi. Thank you. இன்ஸ்டாகிராமில் வாங்க, லைவ் முடிஞ்சிட்டு. ஐயோ, பார்த்தா பயமா இருக்குதா? ப்ளூ கலர் பிடிக்குமா? ஆ, பிடிக்கும் பிடிக்கும் கார்த்தி. உங்கள் சேனல் இப்போ தான் பார்த்தேன், நல்லா இருக்கா? உள்ளே போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக வர்றவங்க, சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் உள்ளே போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போகிறேன். ஏன்? உங்களுக்கு நிக் நேம் சொல்லலாமா? சொல்.